Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 3rd standard tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? தமிழில் ஆல்ரெடி நம்ம 3 லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 4th லெசன்ஸோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஓகே குட்டீஸ், எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? நம்ம ஆன்சர் பார்க்கலாமா? 4th lesson நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மை பற்றி அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. அதில் பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். என்ன பெயர்கள் இருக்குன்னு என் கூட சேர்ந்து நீங்கள் சொல்கிறீங்களா? பாருங்க, இங்கே டைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்னென்ன எழுதலாம்? வடை, கூடை அப்படின்னு சொல்லலாமா? அடுத்து தை, இது நத்தை, ஆந்தை. இங்கே லை இருக்கா? மலை, இலை. இங்கே மை அப்படின்னு இருக்கா? அதுக்கு ஆமை. இது என்னது? எருமை அப்படின்னு சொல்லலாமா? அடுத்து ரை இருக்கா? இங்கே கீரை, குதிரை. இல்லை, இது அவரை, குதிரை அப்படின்னு நம்ம சொல்லலாமா? சரிங்களா? இங்கே வை, வை இருக்கா? இங்கே போர்வை, ஔவை. இங்கே ழை இருக்கா? இது கற்றாழை, வாழை. அடுத்து நை இருக்கா? யானை, பானை. இந்த மாதிரி அந்த எழுத்தை வச்சே நம்ம அந்த வார்த்தையை சொல்ல தெரியணும். சரிங்களா? இங்கே என்னென்ன எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க? கை, ஞை, வை, ஞை, நை, நை, பை, யை, லை, ரை. அடுத்து பாருங்க, கை முதல் நை வரை எழுத்துக்களை இணைப்பேன். இணைக்கலாமா? பாருங்க, கை, ஞை, சை, ஞை, டை, நை, தை, நை, பை, my, யை, ரை, லை, வை, ழை, லை, ரை, நை. இந்த மாதிரி எழுத்துக்களை நீங்களும் இணைக்கணும். அடுத்து இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். எழுதலாமா? இக்கு கூட்டல் ஐ கை, இங்கு கூட்டல் ஐ ஞை, இச்சு கூட்டல் ஐ சை, இஞ்சு கூட்டல் ஐ ஞை, இட்டு கூட்டல் ஐ டை, இன்னு கூட்டல் ஐ நை, இத்து கூட்டல் ஐ தை, இந்து கூட்டல் ஐ நை, இப்பு கூட்டல் ஐ பை, இம்மு கூட்டல் I my, ஈ கூட்டல் ஐ எய், இரு கூட்டல் ஐ ரை, இல்லு கூட்டல் ஐ லை, இவ்வு கூட்டல் ஐ வை, இள்ளு கூட்டல் ஐ ழை. அடுத்து பாருங்க, இல்லு கூட்டல் ஐ லை, இற்று கூட்டல் ஐ ரை, இன்னு கூட்டல் ஐ நை. சரிங்களா? அடுத்து பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? படத்திற்கு உரிய இறுதி எழுத்தை வட்டமிடுவேன் எழுதுவேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இது என்னது? குடை தானே. இப்போ குடையோட இறுதி எழுத்து டை. இது மல்லிகை, அதுக்கு இறுதி எழுத்து கை. இது தோசை, அதோட இறுதி எழுத்து சை. அடுத்து பாருங்க, இது யானை, அதோட இறுதி எழுத்து நை. இது கழுதை, அதோட இறுதி எழுத்து தை. இது வந்து கீரை, கீரையோட இறுதி எழுத்து ரை. இது தவளை, அதோட இறுதி எழுத்து லை. இது எருமை, எருமையோட இறுதி எழுத்து மை. சரிங்களா? அடுத்து எழுத்துக்களை கண்டுபிடித்து வட்டமிடுவேன் எழுதுவேன். எழுத்துக்கள் இங்கே ஒளிஞ்சிருக்கு பாருங்க, கண்டுபிடிக்கலாமா?
என்ன எழுத்துக்கள் இருக்கு? ரை, லை, நை, வை, பை, ரை, பை, யை, ழை இருக்கா? எழுதலாமா? ரை, லை, வை, நை, பை, நை, யை, ழை. அடுத்து பாருங்க, படித்து பார்ப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்னது இது? அலை, இலை. இது கடை, வடை, யானை, பூனை, அத்தை, நத்தை. அதே மாதிரி இதை எழுத்துக்களை இணைத்து படித்து சொல்ல படிக்கணும். பாருங்க எழுத்துக்கள் கு, கை, குகை, பை, முட்டை, வீணை, சிறுத்தை, எலுமிச்சை, ஆமை. சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்குரிய எழுத்துக்களை இணைப்பேன் எழுதுவேன். இது என்னது? குகை தானே? கு கை, குகை. இது முட்டை, மு இட்டை, முட்டை. இது பாருங்க ஆமை, ஆ மை, ஆமை. இது சிறுத்தை, சி ரு இத்தை, சிறுத்தை. இது பாருங்க வீணை, வீ நை, வீணை. இது எலுமிச்சை, ஏ லு மி இச்சை, எலுமிச்சை. சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்கு ஏற்ற தொடர்களை எடுத்து எழுதுவேன். என்ன தொடர்கள் கொடுத்துருக்காங்க? கடைக்கு சென்றான், பூனை ஓடியது, மழை பெய்தது, குதிரை வந்தது, இங்கே பானைக்குள் புகுந்தது, வாழை செழித்தது, அவரை தின்றது, வடை வாங்கினான் கொடுத்துருக்காங்களா? அதுக்கு இந்த படத்தை பார்த்து நம்ம எழுதலாமா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? மழை பெய்தது, வாழை செழித்தது அவங்களே கொடுத்துட்டாங்க. இங்கே குதிரை பற்றி கொடுத்துருக்காங்களா? நம்ம எழுதலாமா? குதிரை வந்தது, அவரை தின்றது. இங்கே பாட்டி பற்றி கொடுத்துருக்காங்களா? கடைக்கு சென்றான், வடை வாங்கினான். இங்கே பாருங்க பூனை, பூனை ஓடியது, பானைக்குள் புகுந்தது. அடுத்து பாருங்க, எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? என்னென்ன சொற்கள் இருக்கு? குதிரை, முதலை, குடுவை, வாழை. அடுத்து பாருங்க தவளை, காலுறை, பூனை. சரிங்களா? அடுத்து படத்திற்குரிய எழுத்துக்களை இணைப்பேன், சொல்லை எழுதுவேன். இந்த படம் என்னது? வாழை, வா ழை, வாழை. இது பூனை. பூனைக்கு எங்க இருக்கு? பூ நை, பூனை. இது முதலை, மு த லை, முதலை. இங்க பாருங்க, இது என்னது? காலுறை, கா லு ரை, காலுறை. இது குடுவை, கு டு வை, குடுவை. அடுத்து தவளை, த வ லை, தவளை. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நாங்களே படிப்போம் சொல்லி ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படித்து பாருங்கள். அது மாதிரி படிப்போம் எழுதுவோம் சொல்லி இந்த எழுத்துக்களை நீங்கள் படிச்சுட்டு இந்த வார்த்தைகளை பாருங்கள். வலை, மைனா, தலையணை, பறவை, குப்பை, பச்சைக்கிளி, அன்னை, அட்டை, சுரைக்காய், மெத்தை, முருங்கை, விளையாட்டு, வகுப்பறை, கற்றாழை. சரிங்களா? அப்புறம் நாங்களே படிப்போம் விடையளிப்போம். இதை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்க? கவின் எதை செய்தான்? எதை செய்தான்னா பட்டம் செய்தான். அடுத்து நாங்களே படிப்போம் விடையளிப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அத்தை வீட்டுக்கு செல்வேன், மெத்தையிலே தூங்குவேன், பெரியப்பா வீட்டுக்கு செல்வேன், சரிகை சட்டை போடுவேன், சித்தி வீட்டுக்கு செல்வேன், அத்திப்பழம் தின்னுவேன், பாட்டி வீட்டுக்கு செல்வேன், குட்டி பூனை பார்ப்பேன், அண்ணன் வீட்டுக்கு செல்வேன், திண்ணையிலே ஆடுவேன். எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு கடைசியாக எங்கே வரலாம்? என் வீட்டுக்கு செல்வேன், சீத்தாப்பழம் பறிப்பேன். இப்போ இதனோட கேள்விகள் பாருங்க. சித்தி என்னும் சொல்லுக்கு தொடரில் உள்ள ஒத்த ஓசை சொல் எது அப்படின்னா அத்தி. அதே மாதிரி விரும்பியதை எழுதுக. பாட்டி வீட்டுக்கு செல்வேன், என்ன செய்வீங்க? ஏதாவது எழுதலாம். பாட்டு பாடி மகிழ்வேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, படித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நட்பே உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை பகுதி மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. அதோட கொஸ்டின்ஸ் கீழே கேட்டிருக்காங்க பாருங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? விடையளிப்பேன். முதல் எழுத்தை மாற்றினால் கிடைக்கும் சொல்லை எடுத்து எழுதுக. எழுதலாமா? மீன், மீன் மீயை மாற்றினோம்னா மா, மான். வட்டம், வாக்கு பதிலா தி, திட்டம். வயல், வாக்கு பதிலா மு, முயல். கரி, காக்கு பதிலா நா, நரி. அடுத்து இக்கதையில் நண்பர்களாக இருந்தவை எவை? எது அப்படின்னா முயலும் மானும். அடுத்து நரிக்கு என்ன குழப்பம் ஏற்பட்டது? என்ன குழப்பம் அப்படின்னா நரிக்கு மானை பிடிப்பதா முயலை பிடிப்பதா என்ற குழப்பம் ஏற்பட்டது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நாங்களே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த படத்தை பார்த்து நம்மளே எழுதணும். முயல் சொல்லுது பந்து விளையாடலாமா? இப்போ நாயும் சொல்லுது ஓ விளையாடலாமே அப்படின்ட்டு. அடுத்து கோழி என்ன சொல்லுதுன்னு பாருங்க, உன்னுடைய உடம்பில் ஏன் இவ்வளவு முடி உள்ளது? அதற்கு கரடியோட பதில், குளிரில் என் உடலை பாதுகாப்பதற்காக. அடுத்து பாருங்க, மீனும் கொக்கும் பேசிக்கிறாங்க. மீன் சொல்லுது என்னை விட்டு விடு, என்னை பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு. கொக்கு சரி பிழைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிடுது. அடுத்து பாருங்க, பூனையும் நாயும் பேசிக்கிறாங்க. பூனை சொல்லுது நான் உன்மேல் ஏறி அமர்ந்து கொள்ளவா? இப்போ நாய் என்ன சொல்லுது? சரி அமர்ந்து கொள் அப்படின்னு சொல்லிடுது. அடுத்து குரங்கு சொல்லுது, ஐ நான் உன் மூக்கை தொட்டு விட்டேனே. சிங்கம் சரி போ மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு சொல்லி ஆணவமா சொல்லுது. சரிங்களா? அடுத்து அகிலனும் மரமும் பேசிக்கிறாங்க. அகிலன் சொல்றான், நான் உன்னை வெட்டப் போகிறேன். அப்ப மரம் சொல்லுது, தயவு செய்து என்னை வெட்டாதீர், நான் உங்களுக்கு பயன் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன். பிரித்தெழுதுக. ஆடிக்கொண்டு, ஆடிக்கூட்டல் கொண்டு, தேடிக்கொண்டு எப்படி பிரிக்கலாம்? தேடி கூட்டல் கொண்டு. அடுத்து மகிழ்ச்சியுடன், மகிழ்ச்சி கூட்டல் உடன். இதுதான் நம்ம எடுத்து எழுதணும். அப்புறம் சரியான கூற்றுக்கு டிக் செய்க. எது சரியான கூற்று அப்படின்னா முயலும் மானும் நண்பர்கள், நரி மானை அழைத்து சென்றது, அப்புறம் நரிக்கு குழப்பம் ஏற்பட்டது. இதுதான் சரியான கூற்று. அடுத்து படித்தல் படிக்கட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பத்தியை படித்து எத்தனை ஒரு நிமிடத்தில் எத்தனை வார்த்தைகள் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்றதோட எண்ணிக்கையை இங்கே எழுதணும். ஓகே, அடுத்து சிந்திப்போம் விடையளிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? தொடர்களை படித்து விடையை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தொடர்களை படித்து இதுக்குண்டான விடை பாருங்க. முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம். என்னது? அம்மா. இந்த குண்டான விடை அம்மா தான். அடுத்து விடை தேடவா விளையாடவா அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்களா? அதில் பாருங்க, ஓர் எழுத்தை நிரப்பி இரண்டு சொல் எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன எழுதலைன்னா நான் இத்தை, தை போட்டோம்னா ரெண்டுக்குமே சரியாக வரும். நத்தை, அத்தை. அடுத்து டை போட்டால் முட்டை, அட்டை. இங்கே வை போட்டோம்னா குடுவை, பறவை. இங்கே ரை போட்டோம் அப்படின்னா குதிரை, அவரை. சரிங்களா? அடுத்து பாருங்க, மெய்யெழுத்துக்களை நிரப்பி சொல்லாக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன எழுதலாம்? எலுமிச்சை, சுரைக்காய், சிறுத்தை, பச்சை கிளி. ஓகே, அடுத்து வண்ணமிட்ட எழுத்திற்குரிய நெடில் எழுத்தை நிரப்புகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வண்ணமிட்ட எழுத்திற்குரிய நெடில் எழுத்து, காவோட நெடில் கா, அப்ப கடைக்கு காகம் சென்றது. அடுத்து பாருங்க, வாவோட நெடில் வா, என்ன எழுதலாம்? வடை வாங்கி வந்தது. அடுத்து பாவோட நெடில் பா, பச்சை கிளியை பார்த்தது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரே தொடரை கொண்டு நிரப்புவேன். நிரப்பலாமா? எப்படி எழுதலாம்? சித்தி வீட்டுக்கு செல்வேன், அத்தி பழம் தின்னுவேன். பாட்டி வீட்டுக்கு செல்வேன், குட்டி பூனை பார்ப்பேன். அண்ணன் வீட்டுக்கு செல்வேன், திண்ணையிலே ஆடுவேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, மகிழ்ச்சியாக இருந்த நேரம், கோபமாக இருந்த நேரம், வருத்தமாக இருந்த நேரம், அழுது கொண்டிருந்த நேரம், இதெல்லாம் எப்பொழுது அப்படின்னு சொல்லி நீங்க எழுதணும். பாருங்க, மகிழ்ச்சியாக இருந்த நேரம் நண்பர்களுடன் விளையாடும் போது, வெளியூர் சுற்றுலா செல்லும் போது. அடுத்து கோபமாக இருந்த நேரம் எனக்கு பிடிக்காத செயலை பிறர் செய்யும் போது, பெரியவர்களை மரியாதையாக நடத்தாத போது. அடுத்து பாருங்க, வருத்தமாக இருந்த நேரம் என் அம்மா என்னை திட்டும் போது, அப்புறம் என்னுடைய பொம்மை தொலைந்த போது. அடுத்து பாருங்க, அழுது கொண்டிருந்த நேரம் என் நண்பர்களை பிரிந்த போது, எனக்கு உடம்பில் காயம் ஏற்பட்ட போது. சரிங்களா? அடுத்து நானே செய்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பாருங்க, தொடருக்கு உரிய படத்திற்கு டிக் குறியிடுக அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன இருக்கு? வெள்ளத்துல கரும்பு இருக்கா? அப்ப வெள்ளத்தில் கரும்பு. அடுத்து பாருங்க, வட்டமிட்ட எழுத்தை கொண்டு சொற்களை உருவாக்கி எழுதுக. இந்த வட்டமிட்ட எழுத்து சிலை, கலை, தலை, மலை, அந்த மாதிரி எழுதலாமா? சரி. அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து உரிய விடைக்கு நிழலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த உரையாடலை படித்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? முகிலன் கண்டுபிடித்தது எது அப்படின்னா வானவில். சரிங்களா? அடுத்து படித்து விடை எழுதுக. வாணியும் அவள் தோழிகளும் ஓடி பிடித்து விளையாட வெளியே வந்தார்கள். ஆனால் அவர்களால் விளையாட முடியவில்லை. ஏன்? எதனால் அப்படின்னா மழை பெய்து கொண்டிருந்தது. சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தியை படித்து விடையளிக்க. இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, முயலின் நண்பன் யார்? யார்னா மான். பத்தியில் இடம்பெற்றுள்ள தொடரை டிக் செய்க. என்ன தொடர் இருக்குன்னா நில் உன் நண்பனுக்கு ஆபத்து, இந்த தொடர் தான் அதில் இருந்துச்சு. அடுத்து என்னை உடனே அழைத்து செல் என்று கூறியது யார்? என்னை உடனே அழைத்து செல் என்று கூறியது மான் தான் கூறுச்சு. இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா 3rd standard Tamil work புக்கில் இருக்கக்கூடிய தேர்ட் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இனி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம ஃபோர்த் லெசனோட ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் லைக் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.